வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம் திருப்பாவை பாடலோட ஒன்பதாம் பாடல் வரிகளையும் விளக்கத்தையும் பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூய்மையான ரத்தினங்களால் இழைக்கப்பட்ட செல்வ செழிப்பு மிக்க மாளிகையை தூமணி மாடம் அப்படின்னு சொல்கிறாங்க. துயிலணை மேல் கண் வளரும், படுக்கை மேலே உறங்கிட்டு இருக்கும் மாமான் மகளே, மாமாவோட பொண்ணே, மணிக்கதவம் மணிகள் நிரம்பிய கதவை தாழ்த்திரவாய் திறப்பியோ அப்படின்னு சொல்கிறா. மாமீர் அவளை எழுப்பீரோ, மாமி உன் பொண்ணை சீக்கிரமாக எழுப்பிவிடு. ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, உன் பொண்ணு ஊமையா இல்லை காது தான் கேட்கலையா, இவ்வளோ நேரம் ஏன் தூங்க விடுற அவளை? ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, ஏமம்னா காவல், ஏம பெருந்துயில்னா எந்திரிக்க முடியாதபடி பெரும் தூக்கத்தில் கட்டுண்டவளை மந்திரப்படுதல், மந்திரத்தால் கட்டுப்பட்டு இருக்கிறது. உன்னை தூக்கத்துலேருந்து எந்திரிக்க முடியாதபடி யாராவது மந்திரம் பண்ணிட்டாங்களா என்ன அப்படின்னு ஆண்டாள் கேட்குறா. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். ஒளி வீசும் ரத்னங்கள் பதிக்கப்பட்ட மாளிகையில் தீபங்கள் எரிய நறுமணம் கமழ மென்மையான படுக்கையில் தூங்கிட்டு இருக்கும் பெண்ணே எழுந்துரு, மணிகள் பதிக்கப்பட்ட கதவை திறப்பாயாக. மாமி, நாங்கள் எத்தனையோ தடவை சப்தமாக அழைத்தோம், உங்கள் பொண்ணு எந்திரிக்கவே இல்லை, நீங்களாவது அவளை எழுப்பிவிடக்கூடாதா? உங்கள் பொண்ணு என்ன ஊமையா செவிடா இல்லை காலையில் எந்திரிக்கும் பழக்கம்தான் இல்லாதவளா? இல்லைனா எந்திரிக்கக்கூடாது அப்படின்னு யாராவது காவல் போட்டிருக்கீங்களா? ஏதாவது மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு தூங்குறாளா என்ன? மாமாயன் மாதவன் வைகுந்தன் அப்படின்னு பகவானை பல்வேறு திருநாமங்களை சொல்லி நாம் பாவை நோன்பு மேற்கொள்ளலாம். தோழியே நீயும் எழுந்து வந்து எங்களோட சேர்ந்துக்கோ அப்படின்னு தூங்கிட்டு இருக்க தன்னோட தோழியை வந்து எழுப்புறாங்க ஆண்டாள். ஆண்டாளும் தோழிகளும் நடுங்கும் குளிரில் நீராட போவதற்கு தயாராக இருக்காங்க. ஆனால் இந்த பெண்ணோ சுகமாக நல்லா தூங்குறா. அவளோட படுக்கை அறையை பற்றிய வர்ணனை மூலம் ஆண்டாள் அவளை வஞ்ச புகழ்ச்சியால் பாடுறது போல கிண்டல் பண்ணி பாடியிருக்கா இந்த பாட்டில். ஊமை செவிடு உறக்கத்தின் வசப்பட்டவள் அப்படின்றது நமது உறுப்புகளின் பயன்களை விளக்குவதற்காக சொல்லப்பட்டவை. இறை நாமங்களை பேசாத வாயும் கேட்காத செவியும் இருந்து என்ன பயன்? இறை சிந்தனையில் மூழ்காத மனம் அஞ்ஞான உறக்கத்தில் இருப்பதாகத்தானே பொருள்.
அனந்தல் அப்படின்றது தாமச குணத்தை குறிக்குது. தமோ குணத்தில் மூழ்கி இருக்கும் நாமும் நல்லோர் சேர்க்கையை கை கொண்டோம்னா அவர்கள் நமக்காக மெனக்கெட்டு நம்ம நல்ல வழியில் ஈடுபடுத்துவாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.